அனைவருக்கும் என் வணக்கங்கள். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நானும் தமிழும். எப்படி வேறு பிரிப்பேன்? நான் பிறந்ததிலிருந்தே கூட வளரும்போது நான் அழைத்த முதல் வார்த்தை அம்மா அல்லவா? அவள்தானே முதலில் பிறந்தாள். ஆம், அவள் என் உடன்பிறப்பு. அவள் எனக்கு மூத்தவள். பிஞ்சு பருவத்திலிருந்து பேதை பெரும்பை நான் இன்று ஒரு மங்கையாக நிற்கும் வரை என்னுடன் இருப்பவள் அவளே. அது அவன் என்று எப்படி கூறுவேன்? அவளும் பெண்தான். அவளை தேவதை என்றான் பாரதி, அமுது என்றான் பாரதிதாசன். அவளும் பெண்தானே. எழுத்துக்களை பேசி பழகலாம், எழுதி பழகலாம். ஆனால் அதன் கருத்துக்களை மற்றவரிடம் தெரிவிப்பதற்கு ஒரு நல்ல கருவி. ஆனால் என் தமிழ் அப்படி அல்ல. அவள் மொழி மட்டுமல்ல, அவள் பெண்மையின் வடிவம். அவள் என் தோழி. அவளை கருவியாக மட்டும் என்னால் பார்க்க முடியவில்லை. என்னை வீரமுள்ளவளாகவும் விவேகமுள்ளவளாகவும் மாற்றும் சக்தி கொண்டவள். நுட்பம் என்ற வார்த்தைக்கு அர்த்தமுள்ளவள். நான் காணும் கனவுகள் கூட தமிழே, நீ தொல்காப்பியத்தை விட மூத்தவளாக இருக்கலாம், ஆனால் நீ என் கூட பிறந்ததனால் நீ என் உடன் பிறப்பே. நானும் தமிழும், நானும் அவளும். நன்றி, வணக்கம்.